தீனுக்கு நீங்கள் என்ன பசஞ்சிருக்கீங்க சொல்லுங்க எண்பது வருஷம் வாழ்ந்தீங்கன்னா நாற்பது வருஷம் தூக்கத்தை கழிச்சிருக்கீங்க ஒரு நாளைக்கு பாதி மிச்சம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அறியாத ஒரு வாழ்க்கையில் ஓட்டிருந்தீங்க பதினஞ்சு வருஷம் தான் இருக்கு அதுல இந்த பராக் பார்க்க போனது அங்கே போனது இங்க போனது எல்லா கணக்கு போட்டு பயணம் போனது பாஸ் அப்ளை பண்ணது இதெல்லாம் கழிச்சு பார்த்தோம்னா மொத்தம் நீங்க வாழ்ந்த காலங்களே ஒரு பத்து வருஷம் தான் வரும் அந்த பத்து வருஷத்துல நீ எல்லாது பஜ்ஜர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் லோஹர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு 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 நிமிஷம் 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 நாளைக்கு அரை மணி நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரம் கொண்டதுல இருபத்தி மூன்றரை மணி நேரத்துல பாதிய படுக்கையில கழிச்சனி உன் சுக உடல் சுகத்துக்கு கழிச்சனி அல்லாவுக்கு செலவு பண்ண நேரம் பதினஞ்சு நிமிஷம் கூட வர மாட்டேங்குதுன்னா என்னதான் அதுவும் எண்பது வருஷம் உயிர் வாழ்ந்தா நாற்பது வருஷம் அவதுதான் போனீங்கன்னா அதுவும் இல்லை